உள்ள போனோம், எல்லாரும் வந்தாங்க. கூட்டத்தை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி பேசிட்டு இருக்கல வந்து அப்போ வந்து போலீஸ்காரங்க வந்து வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து அவங்களும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க கட்டடத்தை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கட்டடத்தை விட்டு வெளியே போங்க சொன்னாலே நம்ம மக்கள் எல்லாம் கொதிச்சிருந்தாங்க. எங்க கட்டடத்தை விட்டு எங்க வீட்டை விட்டு போக சொல்றதுக்கு இது வந்து எம்ஆர் அப்பனுடைய இல்லம், இதை விட்டு விட்டு போறதுக்கு நாங்க வந்து யாரும் தயாரா இல்லை, இது எங்களுடைய கட்டடம், நாங்க எங்க பொதுச் செயலாளர் பேர்ல இருக்கு, நாங்க இந்த கட்டடத்தை விட்டு போக மாட்டோம் அப்படிங்கிறத அவருக்கு நம்ம சொன்னோம். சொன்ன போது அவர் வந்து அதை கேட்கல. ரொம்ப தூரத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் தூரத்துல இருந்த அவங்க திரும்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணி மூவ் பண்ணி வர ஆரம்பிச்சிருக்காங்க. அது இவங்களுடைய அந்த விருதுநகருடைய காவல்துறையுடைய சப்போர்ட் இல்லாம அது நடக்கல. அவருடைய சப்போர்ட்டும் மட்டும் இல்ல, அங்குள்ள ரெவன்யூ மினிஸ்டர் சப்போர்ட்டும். ஏன்னா அந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கையில அப்ப வந்து அது அடுத்து வர சொல்றேன். இப்போ வந்து அவங்க மூவ் பண்ணி வரதை பார்த்துட்டு உடனே சொல்லிட்டு அப்ப நாங்க வந்து வெளியே போகக்கூடாது, பில்டிங்கை விட்டு போகக்கூடாது, இது நம்மளுடைய பில்டிங்கு, நமக்கான இது சொத்து, இது நம்மளுடைய சொத்து அப்படிங்கிறதுக்காக வெளியே போகாம இருந்தோம். எதுக்காக இது போகாம இருந்தோங்கிற விளக்கத்தையும் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதாவது 2021 நம்ம சங்கத்துல இருந்தவங்க வந்து இவங்க நம்மளை விட்டு விலகி போயிடுறாங்க. அப்போ நம்ம வந்து அவங்கள வந்து இந்த சங்கத்தை விட்டு கலைக்கிறோம். கலைச்சோடனே அவங்க வந்து கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போனோடனே எங்களை வந்து நீக்கிறது வந்து சரியல்ல அப்படின்னு சொல்லி கோர்ட்ல போய் உத்தரவு வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்ப அதுல இருந்து அவங்க தொடர்ந்து வந்து ஒரு 3 வருஷம் வந்து நிர்வாகிகளா வந்து கண்டினியூவா இருக்கிறாங்க. ஆனா நிர்வாகம் இருந்தாலும் ஒரு உறுப்பினர் சந்தா கூட அவங்க வந்து செலுத்தல.
நீங்கள் இதை விடுங்க, பிரிச்சு போகிறேன் விடுங்க.
அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாடு அரசுடைய சங்கத்துடைய பேரை வந்து பயன்படுத்தி கொண்டு அது சம்பந்தமா, அதாவது நம்ம உறுப்பினர் சந்தா கூட ஒரு சந்தா கூட அவங்க செலுத்தல. அது மட்டும் இல்லாம நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய சங்கம் பேரை பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா 10,000 ரூபாய்க்கு நாம ஒரு 100 ரூபாய் சந்தா வாங்குறதுக்கு வீட்டுக்கு ஒவ்வொரு அலுவலகமா போயிட்டு இருக்கோம். ஒரு உறுப்பினர் சந்தா வாங்குறதுக்கு 10,000 20,000 இப்படி ரிசிப்ட் அடிச்சு நிதி வசூல் பண்ணிட்டு இருக்காங்க முறைகேடாக. நாளைக்கு இது என்ன பேராகும்? தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் இந்த மாதிரி வந்து 10,000 20,000க்கு ரிசிப்ட் அடிச்சு இந்த மாதிரி வசூல் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற பேரு தானே, கெட்ட பேரு தானே வருவாங்க. எங்க இவங்க வந்து நாங்க அந்த சங்கத்துல உறுப்பினரா இருக்கிறோம் உறுப்பினரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானா வேற எதுக்கு கல்லுன்னு ஒரு சங்கத்தை உருவாக்குனீங்க? தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம்னு எதுக்கு ஒரு சங்கத்தை உருவாக்குனீங்க? அதை எதுக்கு பதிவு பண்ணீங்க? அப்போ நீ வேற ஒரு வீட்டுக்கு போயிட்ட, வேற ஒரு வீட்டுக்கு போயிட்டுனா இந்த வீட்டை நீ எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்?
வண்டி மேலே ஏறி நின்று
உனக்கு உரிமையே இல்லையே, நீ எப்படி சொந்தம் கொண்டாடலாம்? உனக்கு அதுக்கான தைரியமும் கிடையாது, உனக்கு வந்து அருகதையும் அது கிடையாது. அப்படி இருந்தும் 3 வருஷம் வரைக்கும் ஒரு கோர்ட்டு உத்தரவை மதிச்சு நம்முடைய மாநில நிர்வாகிகள் வந்து நம்ம சங்கம் வந்து அது வந்து பொறுமையா காத்து 3 வருஷம் வரைக்கும் நம்ம பயிலாப்படி ஒரு உறுப்பினர் ஒரு நிர்வாகியை தேர்ந்தெடுத்தோம்னா 3 வருஷம் வரைக்கும் ஒரு மாநில நிர்வாகி 3 வருஷம் வரைக்கும் அதுல வந்து இருக்கலாம்.
என்ன
அதற்காக நாம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா காவல்துறை என்ன செய்யறாங்க, இத்தனை வருஷமா அவங்க அங்க இருந்திருக்காங்க, நீங்க அன்னைக்கே நீக்கிட்டீங்கன்னா ஏன் நீங்க வந்து ஸ்டெப் எடுக்கன்னு கேக்குறாங்க.
அதாவது கண்டவன் போறவங்கலாம் வந்து போறதுக்கோ இல்ல ரோட்ல போறவங்க வாரவங்க வெளியே திரியறவங்களாம் வந்து உடனே உடனே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாம வந்து சாதாரண ஒரு சங்கம் கிடையாது, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம். எங்களுக்கு வந்து நம்முடைய அப்பன் எம்ஆர் அப்பன் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லிக் கொடுக்கல. கண்ணியத்தையும் எங்களுக்கு வந்து எப்படி இருக்கணுங்கிற சங்க கட்டுப்பாடையும் எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால அந்த 3 வருஷத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். 3 வருஷம் டைம் முடிஞ்சுச்சு. இவங்களா வெளியே போவாங்கன்னு பார்த்தா வெளியே போகல. நாமளும் சொன்னோம், அது மீறி அவங்க கேட்கல.
எதுக்காக நான் கிரீனா ஓடுது?
வேற வழியே இல்லைன்னு தான் நாம வந்து அதுக்கு பிறகு நம்முடைய மாநில நிர்வாகி கூட்டத்தை கூடி நம்முடைய அந்த அந்த மாவட்டத்துக்கு மாவட்ட பொறுப்பாளர் நிர்வாகிகளால் வந்து தேர்வு செஞ்சோம்.
கிரீனா ஓடுது.
அதன்படி கருப்பையாங்கிறவரை வந்து மாவட்ட செயலராக ஆக்கணும். அவர் அங்க ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த காலகட்டத்தை தான் நம்ம இந்த எழுச்சி காலம் கொண்டாடுறதுக்காக கருத்தரங்கத்தை நடத்துறதுக்காகத்தான் அங்க போயிருந்தோம். இந்த மாதிரி நடத்தினோம். இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு. மறுநாளே வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில நம்ம எல்லாம் போயிருக்கோம். இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்துல இருந்தவங்க இவங்க வந்து நீங்க வெளியே போயே ஆகணும், அவங்க வந்து தடுப்பு நடவடிக்கை பிரிவென்ஸ் ஆக்ஷன் படி நாங்க வந்து அவங்களை வந்து கைது பண்ணிட்டோம், அதனால நீங்க வந்து கொஞ்சம் இதை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க வெளியே போக முடியாது, இதை விட்டு நாங்க வெளியே போக முடியாது, நாங்க இங்கதான் இருப்போம் அப்படின்னு நாங்க சொன்னோம். ஏன்னா இது வந்து எங்களுக்கான கட்டிடம், இதற்கான டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நேற்றே உங்கள்கிட்ட கொடுக்கல, ஒண்ணுமே செய்யல. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து இபி பில் கட்டணும், இபி பில் கட்டணும். வாடகை வீட்டுல இருக்கிறவங்க இபி பில் கட்டினா அந்த வாடகை வீட அவங்க சொந்த வீட கொண்டாட முடியுமா? வீடு வாடகைக்கு விடுறோம், அவன் இபி பில் கட்டுவான், தனி தெருவை கட்டுவான், எல்லாம் கட்டுவான். அப்ப அந்த வீடு அவனுக்கு சொந்தமாக முடியுமா? முடியாதுல்ல. அப்ப வந்து இருந்ததுனால நீ கட்டியிருக்க, நீ அதை யூஸ் பண்ணிருக்க, கரண்டை யூஸ் பண்ணிருக்க, நீ கட்டியிருக்க. அதனால வந்து அதை வந்து நீ சொந்தம்னு சொல்லிக்க முடியுமா? சொல்ல முடியாது அது வந்து. அதனால வந்து நாங்க சொல்லி பார்த்தோம், அதனால முடியாதுன்னு சொல்லிட்டோம். அவங்கள்ட்ட ஏற்கனவே உங்கள்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்டையும் நாங்க கொடுத்துட்டோம், நாங்க வந்து வெளியேற முடியாதுன்னு சொன்னோம். அது மாரி வந்து அவங்க வந்து கேட்கலன்னா உடனே செஞ்சுட்டு இவங்க என்ன பண்ணாங்க வந்து போலீஸ்காரங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, காவல்துறை வந்து